இந்த ராகு கேது பெயர்ச்சி நம்ம ராகுவை மட்டும் எடுத்துக்க போகிறோம். ஏன்னா இவர் ஒரு ஜைஜாண்டிக்கான கிரகம். எதை தந்தாலும் பெருசாக தருவார், எதை கெடுத்தாலும் பெருசாக கெடுப்பார், எதை பண்ணாலும் பெருசாக பண்ணுவார். அதான் அவருடைய இயல்பு, சரிங்களா? ஏன்னா ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, அதே ராகுவை போல் காலில் போட்டு கெடுக்கிற மிதிக்கிற ஆள் ஒருத்தர் கிடையாது. அதனால இந்த ராகுவினுடைய பெயர்ச்சி இல்லைங்க. எப்பவுமே ஒரு கிரகம் ஒரு வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகுதுன்னா சில ராசிக்காரங்களுக்கு நன்மையை தரும், சில ராசிக்காரங்களுக்கு ஆவரேஜாக இருக்கும், சில ராசிக்காரங்களை வச்சு செஞ்சிடும். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, இந்த ராகுவின் பெயர்ச்சியில ஒரு top three or top four ஒரு நல்லா இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு மூணு ராசியை சொல்லுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அது யார் யார்? ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் உங்களுக்கு தெரியும் ராகு கேதுக்களினுடைய பெயர்ச்சி இருக்குங்க. குருவின் பெயர்ச்சியை அடுத்து இருக்குங்க. இப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி நம்ம ராகுவை மட்டும் எடுத்துக்க போகிறோம். ஏன்னா இவர் ஒரு ஜைஜாண்டிக்கான கிரகம். எதை தந்தாலும் பெருசாக தருவார், எதை கெடுத்தாலும் பெருசாக கெடுப்பார், எதை பண்ணாலும் பெருசாக பண்ணுவார். அதான் அவருடைய இயல்பு, சரிங்களா? ஏன்னா ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, அதே ராகுவை போல் காலில் போட்டு கெடுக்கிற மிதிக்கிற ஆள் ஒருத்தர் கிடையாது. அதனால இந்த ராகுவினுடைய பெயர்ச்சி இல்லைங்க. எப்பவுமே ஒரு கிரகம் ஒரு வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகுதுன்னா சில ராசிக்காரங்களுக்கு நன்மையை தரும், சில ராசிக்காரங்களுக்கு ஆவரேஜாக இருக்கும், சில ராசிக்காரங்களை வச்சு செஞ்சிடும். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, இந்த ராகுவின் பெயர்ச்சியில ஒரு top three or top four ஒரு நல்லா இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு மூணு ராசியை சொல்லுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அது யார் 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 யாருக்கெல்லாம் கோச்சாரத்தின் அடிப்படையில், இங்கே பாருங்க, உங்கள் சுய jaathakam ரொம்ப முக்கியம். கோச்சார அடிப்படையில் பத்து சதமானம் பலம், அந்த பத்து சதமானத்துக்கு உட்பட்டு இந்த காலகட்டம் யார் யாருக்கு மிக சிறப்பாக உண்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்பவுமே மூன்று ஆறு பத்து பதினொன்றாம் இடங்கள்ல ராகு பகவான் வருகின்ற பொழுது நல்ல ஏற்றங்களை தருவதாக ஜோதிட விதி. அந்த விதத்துல இந்த காலகட்டம் மேச ராசி அன்பர்களுக்கு பதினொன்றுல ராகு வர்றார். இது ஒரு அதி அற்புதமான மேன்மைக்கான காலகட்டம். கன்னியா ராசி நேயர்களுக்கு ஆறாம் இடத்துல ராகு வர்றார். இதுவும் ஒரு நல்ல ஏற்றமான காலகட்டம். அதனை அடுத்த அமைப்பாக தனுசு ராசி நேயர்களுக்கு மூன்றாம் இடத்துல ராகு வர்றார். இதுவும் ஒரு ஏற்றமான காலகட்டம். அதே போல ரிஷபராசி நேயர்களுக்கு பத்தாம் இடத்துல ராகு வர்றார். இதுவும் ஒரு நல்ல ஏற்றமான காலகட்டம். ஆக மேஷம், ரிஷபம், கன்னி, தனுசு இந்த நான்கு ராசி நேயர்களும் இந்த காலகட்டத்துல ராகுவின் பெயர்ச்சினால் சில நல்ல அனுகூலமான பலன்களை பிற ராசிக்காரர்களை காட்டிலும் அதிகமாக அடைவீர்கள். அதனால உங்க காட்டுல மழை, ஜாதக தசாபுக்தியும் நல்லா இருந்ததுன்னா இன்னும் சிறப்பு, சரிங்களா? நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் உங்களுக்கு தெரியும் ராகு கேதுக்களினுடைய பெயர்ச்சி இருக்குங்க.
குருவின் பெயர்ச்சியை அடுத்து இருக்குங்க. இப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி நம்ம ராகுவை மட்டும் எடுத்துக்க போறோம். ஏன்னா இவர் ஒரு ஜைஜாண்டிக்கான கிரகம். எதை தந்தாலும் பெருசாக தருவார், எதை கெடுத்தாலும் பெருசாக கெடுப்பார், எதை பண்ணாலும் பெருசா பண்ணுவார். அதான் அவருடைய இயல்பு, சரிங்களா? ஏன்னா ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, அதே ராகுவை போல் காலில் போட்டு கெடுக்கிற மிதிக்கிற ஆள் ஒருத்தர் கிடையாது. அதனால இந்த ராகுவினுடைய பெயர்ச்சி இல்லைங்க, எப்பவுமே ஒரு கிரகம் ஒரு வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகுதுன்னா சில ராசிக்காரங்களுக்கு நன்மையை தரும், சில ராசிக்காரங்களுக்கு ஆவரேஜாக இருக்கும், சில ராசிக்காரங்களை வச்சு செஞ்சிரும். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, இந்த ராகுவின் பெயர்ச்சியில ஒரு top three or top four ஒரு நல்லா இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு மூணு ராசியை சொல்லுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அது யார் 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 யாருக்கெல்லாம் கோச்சாரத்தின் அடிப்படையில், இங்கே பாருங்க உங்க சுய jaathakam ரொம்ப முக்கியம். கோச்சார அடிப்படையில் பத்து சதமானம் பலம், அந்த பத்து சதமானத்துக்கு உட்பட்டு இந்த காலகட்டம் யார் யாருக்கு மிக சிறப்பாக உண்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா எப்பவுமே மூன்று ஆறு பத்து பதினொன்றாம் இடங்கள்ல ராகு பகவான் வருகின்ற பொழுது நல்ல ஏற்றங்களை தருவதாக ஜோதிட விதி. அந்த விதத்துல இந்த காலகட்டம் மேச ராசி அன்பர்களுக்கு பதினொன்றுல ராகு வர்றார். இது ஒரு அதி அற்புதமான மேன்மைக்கான காலகட்டம். கன்னியா ராசி நேயர்களுக்கு ஆறாம் இடத்துல ராகு வர்றார். இதுவும் ஒரு நல்ல ஏற்றமான காலகட்டம். அதனை அடுத்த அமைப்பாக தனுசு ராசி நேயர்களுக்கு மூன்றாம் இடத்துல ராகு வர்றார். இதுவும் ஒரு ஏற்றமான காலகட்டம். அதே போல ரிஷபராசி நேயர்களுக்கு பத்தாம் இடத்துல ராகு வர்றார். இதுவும் ஒரு நல்ல ஏற்றமான காலகட்டம். ஆக மேஷம், ரிஷபம், கன்னி, தனுசு இந்த நான்கு ராசி நேயர்களும் இந்த காலகட்டத்துல ராகுவின் பெயர்ச்சினால் சில நல்ல அனுகூலமான பலன்களை பிற ராசிக்காரர்களை காட்டிலும் அதிகமாக அடைவீர்கள். அதனால உங்க காட்டுல மழை. ஜாதக தசாபுக்தியும் நல்லா இருந்ததுன்னா இன்னும் சிறப்பு, சரிங்களா? நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.